காரார் வரை கொங்கை கண்டார் கடல் உடுக்கை சீரார் சுடர் சுட்டி செங்கலொழி பேராற்று பேராரமார்பின் பெருமா மழை கூந்தல் நீரார வேலி நிலமங்கை என்னும் இப்பாரோர் சொல்லப்பட்ட மூன்றன்றே. அம்மூன்றும் ஆராயில்தானே அறம்பொருள் இன்பமென்னு ஆரார் இவற்றின் இடையதனை எய்துவார். சீரார் இருகலையும் எய்துவர் சிக்கனமற்று ஆறானும் உண்டென்பார் என்பதுதான் அதுவும் ஓராமையன்றே. உலகத்தார் சொல்லும் சொல் ஓராமையாவாறு அது உரைக்கேன் கேளாமே. காரார் புரவியேழ் பூண்ட தனியாழி தேரார் நிறை கதிரோன் மண்டலத்தை கீண்டு புக்கு ஆறாமுதமங்கெய்தி அதனின்றும் வாரா தொழிவதொன்றுண்டே. அது நிற்க ஏறார் முயல் விட்டு காக்கை பின் போவதே. ஏறார் இளமுலையீர் எந்தன குற்றதுதான் காரார் குழலெடுத்து கட்டி கதிர்முலையை வாரார வீக்கி மடிமேகலை திருத்தி ஆரா அயில் வேர்கண் அஞ்சனத்தின் நீரணிந்து சீரார் செழும் வந்து கொண்டடியார் நின்றேன் நான். நீரார் கமலம்போல் செங்கண்மால் என்றொருவன் வாரோர்களெல்லாம் மகிழப்பறை இறங்க சீரார் குடமிரண்டேந்தி செழுந்தருவே. ஆரார் எனச் சொல்லி ஆடுமது கண்டு ஏறார் இளமுலையார் என்னயரும் எல்லாரும் வாராயோ என்னார்க்கு சென்றேன் என் வல்வினையால். காரார் மணி நிறமும் கைவளையும் காணேன் நான். ஆரானும் சொல்லிற்றும் கொள்ளேன் அறிவழிந்து தீரா உடம்பொடு பேதுருவேன் கண்டிறங்கி ஏறார் கிளிக்கிழவி எம்மனைதான் வந்தென்னை சீரார் செழும்புழுதி காப்பிட்டு செங்குறிஞ்சி தாரார் நறுமாலை சாத்தற்கு தாம் பின்னும் நேராதன ஒன்று நேர்ந்தாள். அதனாலும் தீராது என் சிந்தை நோய் தீராது என் பேருறவு பாராது மாமை அது கண்டு மற்றாங்கே ஆதானும் மூதறியும் அம்மனை மார் சொல்லுவார். பாரோர் சொல்லப்படும் கட்டுப்படுத்தினேல் ஆறானும் மெய்ப்படுவன் என்னார். அது கேட்டு காரார் குழற்கொண்டை கட்டுவிச்சு கட்டேறி சீரார் சுளையில் சில நெல் பிடித்தெறியா வேரா விதிர் விதிரா மெய்சிலிரா கைமோவா பேராயிரமுடையான் என்னாள் பேர்த்தேயும் காரா திருமேனி காட்டினாள். கையதுவும் சீரார் வலம்புரியே என்னாள். பேர்த்தேயும் நறுமாலை கட்டுரைத்தாள் கட்டுரையா நீரேதோ மஞ்சேன்மின் நும்பகளை நோய் செய்தான். ஆறானுமல்லன் அறிந்தேன் அவனை நான். ஊரார் மேற்கண்ணீர் உமக்கரிய கூறுகேனோ. ஆறால் இவ்வையம் அடியள புண்டதுதான். ஆறால் இலங்கை பொடி பொடியா வீழ்ந்தது. மற்ற ஆறாலே கண்வாரி காத்ததுதான். ஆழி நீர் ஆறால் கடைந்திடப்பட்டது. அவன் காண்மின் ஊரார் நிறைவேற்று உலகெல்லாம் உண்டு விழுந்தும் ஆராத தன்மகனாய் அங்கொரு நாள் ஆய்ப்பாடி சீரார் கலையல்குல் சீரடி செந்து வருவாய். வாரார் வனமுலையாள் மத்தார பற்றி கொண்டு ஏறார் இடை நோவ எத்தனையோ போதுமாய் சீரார் தடை அழிந்து வெண்ணை திரண்டதனை வேறார் முதல் மடவாள் வேறோர் கலத்திட்டு நாரார் உரியேற்றி நன்கமைய வைத்ததனை போரார் வேர்கண்மடவாள் போந்தனையும் பொய்யுறக்கம் போராதவன் போல் உறங்கி அறிவுற்று தாரார் தடந்தோள்கள் உள்ளளவும் கை நீட்டி ஆராத வெண்ணை விழுங்கி அருகிருந்த மோரார் குடமுருட்டி முன்கிடந்த தானத்தே ஓராதவன் போல் கிடந்தானைக் கண்டவளும் வாராத்தான் வைத்தது காணாள் வயிறடித்திங்கு ஆரார் புகுதுவார் ஐயர் இவரல்லால் நீராதும் எது செய்தீர் என்றோர் கயிற்றால் ஊரார்களெல்லாம் காண உரலோடே தீரா வெகுளிகளாய் சிக்கன வார்த்தடிப்ப ஆறாவயிற்றினோடு ஆற்றாதான் அன்றியும் நீரார் நெடுங்கயத்தை சென்றுரைக்க நின்றுரப்பி ஓராயிரம் பண வெங்கோகிவியல் நாகத்தை வாராய் எனக்கென்னு மற்றதன் மத்தகத்து சீரார் திருவடியால் பாய்ந்தான். தன் சீதைக்கு நேராவனென்னு ஓர் நிசாசரிதான் வந்தாளை கூறார்ந்தவாளால் கொடிமூக்கும் காதிரண்டும் ஈராவிடுத்து அவர்க்கு முத்தோனை வெண்ணரகம் சேராவகையே சிலை குனித்தான். செந்து வருவாய் வாரார் வனமுளையாள் வைதேவி காரணமா ஏறார் தடந்தோள் இராவணனை ஈரைந்து சீரார் சிரமறுத்து செற்றுகந்த செங்கண்மால் போரார் நெடுவேலோன் பொன்பெயரோன் ஆகத்தை கூறார்ந்த வள்ளுயிரால் கீண்டு குடல் மாலை சீரார் திருமார்பின் மேல் கட்டி செங்குருதி சோரா கிடந்தானை குங்குமத்தோள் கொட்டி ஆரா எழுந்தான் அறிவுருவாய். அன்றியும் பேர் வாமனனாகிய காலத்து மூவடிவன் தாராய் எனக்கென்னு வேண்டி தலத்தினால் நீரேற்று உலகெல்லாம் நின்றளந்தான் மாபலியை. ஆராத போரில் அசுரர்களும் தாதுமாய் காரார் வரை நட்டு நாகம் கயிறாக பேராமல் தாங்கி கடைந்தான். திருத்துழாய் தாரார்ந்த மார்பன் தடமால் வரை போலும் போராரை பொய்கை கோட்பட்டு நின்றலறி நீரார் மலர்கமலம் கொண்டு ஓர் நெடுங்கையால் நாராயணா போ மணிவண்ணா நாகணையாய் வாராய் என் ஆரிடரை நீக்காய் என கொண்டு தீராத சீற்றத்தால் சென்றிரண்டு கூறாக ஈராதனை இடர்கடிந்தான் எம்பெருமான். பேராயிரமுடையான் பேய்பண்டீர் நும் மகளை தீரா நோய் செய்தான் என உரைத்தாள். சிக்கனமத்து ஆரானும் அல்லாமை கேட்டு எங்கள் அம்மனையும் போரார் மேற்கண்ணீர் அவனாகில் பூந்துழாய் தாராதொழியுமே தன்னடிச்சிலல்லலே மற்ற ஆரானும் அல்லதே என்றொழிந்தாள். நான் அவனை காரார் திருமேனி கண்டதுவே காரணமா பேரா பிதற்றா திரிதருவேன். பின்னையும் ஈரா புகுதலும் எம் உடலை தன்வாடை சோராமறுக்கும் வகையறியேன். சூழ் உழலார் ஆரானும் ஏசுவர் என்னும் அதன் பழியை வாராமல் காப்பதற்கு வாழாயிருந்தொழிந்தேன். வாராய் மடநெஞ்சே வந்து மணிவண்ணன் சீரார் திருத்துழாய் மாலை நமக்கருளி தாரான் தருமென்னு இரண்டத்தில் ஒன்றதனை ஆறானும் ஒன்னாதார் கேளாமே சொன்ன கால் ஆராயுமேலும் பணி கேட்டதன்றெனிலும் போராது ஒழியாதே போந்திடு நீ என்றேற்கு காரார் கடல் வண்ணன் பின்போன நெஞ்சமும் வாராதே என்னை மறந்ததுதான் வல்வினையேன். ஊரார் உகப்பதே ஆயினன் மற்றனக்கிங்கு ஆராய்வரார் அழல்வாய் மெழுகுபோல் நீராய் உருகும் என்னாவி நெடுங்கண்கள் ஊரார் உறங்கிலும் தான் உறங்கா உத்தமந்தன் பேராயினவே பிதற்றுவன். பின்னையும் காரார் கடல் போலும் காமத்தராயினார் ஆரே பொல்லாமையறிவார். அதனிற்க ஆரானும் ஆதானும் அல்லளவள் காணீர் வாரார் வனமுலை வாசவதத்த என்று ஆரானும் சொல்லப்படுவாள். அவளும் தன் பேராயமெல்லாம் ஒழிய பெருந்தெருவே தாரார் தடந்தோள் தலைக்காலன் பின் போனாள் ஊரார் இகழ்ந்திடப்பட்டாளே. மற்றனக்கிங்கு ஆரானும் கற்பிப்பார் நாயகனே. நான் அவனை காரார் திருமேனி காணும் அளவும் போய் சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே. சீரார் திருவேங்கடமே திருக்கோவலூரே. மகிழ்கச்சி ஊரகமே பேரகமே பேராமருதிருத்தான் வெள்ளரையே வெஃகாவே. பேராலி தங்கால் நரையூர் திருப்புலியூர் ஆராமம் சூழ்ந்த அரங்கம் ஆராமம் சூழ்ந்த அரங்கம் கணமங்கை காரார் மணிநிற கண்ணனூர் விண்ணகரம் சீரார் கணபுரம் சேரை திருவழுந்தூர் காரார் குடந்தை கடிகை கடல் மல்லை ஏறார் பொழில் சூழ் இடவெந்தை நீர்மலை சீராரும் மாலிரும் சோலை திருமோகூர் பாரோர் புகழும் பதரி வடமதுரை ஊராயமெல்லாம் ஒழியாமே நான் அவனை ஓரானை கொம்பொசித்து ஓரானை கோள் விடுத்த சீரானை செங்கண்ணடியானை தேன்துழாய் தாரானை தாமரை போர் கண்டானை எண்டரும் சீர் பேராயிரமும் பிதற்றி பெருந்தெருவே ஊராரிகளிலும் ஊராது ஒழியேன் நான். பெருந்தெருவே ஊராரிகளிலும் ஊராது ஒழியேன் நான். வாரார் பூம்பெண்டை மடல்.